என்னடா இப்படியெல்லாம் இறங்கிட்டீங்க அப்படின்னு கேட்குற அளவுக்கு ஒரு சில யூடியூப் பிரபலங்களே தலைவர் Rajinikanth அவர்களை பற்றி பல ரூமர்ஸான விஷயங்களை கிளப்பிட்டுருக்காங்க. அதாவது யூடியூப்பில் வந்து பேர் தெரியாதவங்க அல்லது ஏதாவது புதுசாக ஆரம்பித்தவங்க அவங்க வியூஸ்க்காக அவங்க பப்ளிசிட்டிக்காக தலைவரை பற்றி பேசுகிறது வந்து வழக்கமான விஷயந்தான். ஏன்னா தலைவரை வச்சு நம்ம முன்னேறிடலாம் அப்படின்னு அவனுங்க வந்து ஏதாவது கிளப்பி விட்டுட்ருப்பானுங்க. சரி, அவனுங்களை கூட நம்ம கணக்கில் எடுக்க வேண்டியதில்லை. ஆனால் அத்தனை லட்சம் ஃபாலோவர்ஸை வச்சுக்கிட்டு பிரபலங்கள் அப்படின்னு சொல்லிட்டு திரியிற ஒரு சிலரே தலைவரோட உடல்நலம் பற்றி, தலைவர் ஹாஸ்பிட்டலில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது பற்றி ரூமரான விஷயங்களை கிளப்பிட்டுருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக வலைப்பேச்சு அந்தணன், அப்புறம் மிர்ச்சி சா மிர்ச்சி சா ஒரு வீடியோ போட்டிருக்காரு. கூலி படப்பிடிப்பில் நடந்த டார்ச்சரால் உடல்நலம் பாதிக்கப்பட்ட Rajini அப்படின்னு ஒரு கேள்விக்குறி, தலைகீழாக தொங்கவிட்ட லோகேஷ் அப்படின்னு ஒரு கேள்விக்குறி. அந்த கேள்விக்குறி எதுக்கு அப்படின்னா, அது நடந்துதான் நடக்கலையா அப்படின்னு அவனுக்கு தெரியாதான். அப்போ தெரியாதுங்கிறவன் எதுக்கு அந்த வீடியோ போடணும்? எல்லாம் வேறு எதுக்கு? வியூஸு காசு தான். ஏதாவது இந்த மாதிரி ரூமராக கிளப்பி விட்டு கான்ட்ரவர்சியாக கிளப்பி விட்டு காசை சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறது தான். வேறு என்ன அதில் உண்மையாக இருக்குது? அதாவது தலைவருக்கு வந்து கூலி படத்தில் அந்த ஃபைட் சீன்லாம் பயங்கரமாக எடுத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி டாக்லாம் போயிட்டு இருந்ததில்லை. அதை வச்சு இவனுங்க வந்து வீடியோ போடுறானுங்க, லோகேஷ் வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டாரு அப்படின்னு. தலைவரே சில வருடங்களுக்கு முன்னாடி ஒரு மேடையில் பேசும்போது சொல்லுவாங்க, நான் படம் ஒத்துக்கும் போதே முதல்ல வந்து எத்தனை ஃபைட் இருக்குது படத்தில் அப்படின்னு தான் கேட்பேன் அப்படின்னு. ஏன்னா தலைவருக்கு வந்து ஃபைட் பண்ணுறது தான் ரொம்ப பிடிக்கும். அப்படி இருக்கும் பட்சத்தில் லோகேஷ் வந்து டார்ச்சர் பண்ணுறாரு, தலைகீழாக கட்டி தொங்க விட்டாரு அப்படின்லாம் சொல்லிகிட்ருக்கானுங்க. இந்தியாவிலேயே ஒரு உச்சபட்ச நட்சத்திரம் அப்படின்னா அது நம்ம தலைவர் தான். ஸோ தலைவர் எந்த காட்சியை எந்த ஷாட்டை ஓகே பண்ணிவிட்டு சரி அவ்வளோதான் பண்ண முடியும் அப்படின்ட்டாங்கன்னா எந்த டைரக்டருமே அதுக்கு மேலே பேச போகிறதில்ல. இருந்தாலும் தலைவர் வந்து அப்படி பண்ணுறது கிடையாது. டைரக்டர் என்ன சொல்கிறாங்களோ அதை தான் பண்ணி கொடுக்குறாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வேட்டையன் படத்தோட அந்த மனசிலாயோ சாங் வந்ததில்ல, அதை வந்து கூலி பட ஷூட்டிங் அப்போது தலைவரும் கூலி படத்தில் வேலை செஞ்சவங்கெல்லாம் டான்ஸ் ஆடினாங்க. லோகேஷ் கனகராஜை கூட தலைவர் கூப்பிட்டாரு. அவர் ஐயோ நமக்கு டான்ஸ்லாம் ஒத்து வராது சார் அப்படின்னு அதை மறுத்தாங்க. அதை கூட நம்ம பார்த்தோம். அவ்வளோ ஜாலியாக ஷூட் பண்ணிகிட்ருக்காங்க. இவனுங்க என்னடான்னா லோகேஷ் வந்து டார்ச்சர் பண்ணிட்டாரு, தலைகீழாக தொங்க விட்டாரு அப்படின்ட்டு பேசிகிட்டு இருக்கானுங்க. வலைப்பேச்சு அந்தணன் ஒருபடி மேலே போய் மருத்துவமனையில் தலைவர் அனுமதியாகிறதுக்கு லோகேஷ் காரணமா அப்படின்னு ஒரு வீடியோ போடுறாரு. அதுலேயே வந்து அஜித் வந்து கார் ரேஸுக்கு போயிட்டாராம், விஜய் வந்து அரசியலுக்கு போயிட்டாராம், Rajini வந்து ஓய்வு எடுக்க போயிட்டாராம், இனி தமிழ் சினிமா என்ன ஆகும் அப்படின்னு வேற பேசுகிறாரு. தலைவர் ஓய்வுன்னு எப்போ சொன்னாங்க? தலைவராக விருப்பப்பட்டு ஓய்வு எடுத்தாங்கன்னா ஓகே, அதில் யாரும் பேச முடியாது. ஏன்னா அது தலைவரோட முடிவு. ஆனால் தலைவர் வந்து கூலி படத்தில் நடிக்கிறாங்க, கூடவே ஜெயிலர் டூவும் கன்ஃபார்ம் ஆகிருக்கு. அதன் பிறகும் கூட கதை கேட்டுட்டு தான் இருக்காங்க. அதனால் அவருக்கு தோன்ற வரையும் அவருக்கு முடிகிற வரையும் அவர் நடிக்க போகிறாரு. ஆனால் இவங்களே ஒரு முடிவுக்கு வந்துடுறாங்க, அவர் ஓய்வு பெற போகிறாரு அப்படின்னு. எல்லாருக்கும் காசு தேவை, காசுக்காக என்னென்னமோ பண்ணுறானுங்க. அதுவும் ஒரு பிரபலமாக இருக்கக்கூடியவங்க இந்த மாதிரி பண்ணுறது தான் நம்மளுக்கு வந்து வருத்தமாக இருக்குது. திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதுன்னு ஒரு பாட்டு வருமே, அதே போல் இவனுங்களாக திருந்தினா தான் உண்டு. இவனுங்களை வந்து நம்ம திருத்தவே முடியாது.